ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு அடிச்சிருக்கிற பத்திரிக்கையை எரித்து அதனால் அபசகனம் ஆகிருச்சுன்னு சொல்லி கோவில் கும்பாபிஷேகத்தை தடுக்கணும்னு நினைக்கிற சிவனாண்டி முத்துவேல் வர்மாக்கு சரியான பாடத்தை நம்ம கார்த்திக் கற்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ மாப்பிள்ளை வெடியில் நாட்டு வெடியை வச்சு கார்த்திக் அதை வெடிக்கும்போது பீஸ் பீஸ் ஆக்கிடுவாருன்னு நினச்சாரு நம்ம சிவனாண்டி முத்துவேல். பட் அவங்களுக்கே ஒரு சரியான பதிலடியை கொடுத்தாரு நம்ம கார்த்திக். ஸோ இந்த அளவுக்கு நம்ம கார்த்திக் பண்ணியிருக்காருன்னு பயந்து போவாங்கன்னு பார்த்தா மறுபடியும் நம்ம கார்த்திக்கிட்டேயே மோத பார்க்குறாங்க. ஸோ இது வரைக்கும் சும்மா விட்டார். ஆனால் இப்போ கோவில் விஷயத்தில் இந்த மாதிரி பண்ணால் நம்ம கார்த்திக் வந்துட்டு சும்மாவே இருக்க மாட்டார். இப்போ பத்திரிக்கையை எடுத்துகிட்டு வந்து சிவப்பு பாஸ்பரஸை அந்த பத்திரிக்கையில் தடவி பத்திரிக்கை இருக்கிற இடத்துல வைக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பத்திரிக்கைக்கு ஆரத்தி எல்லாம் காமிப்பாங்க. அந்த நேரத்தில் அந்த பத்திரிக்கை எரிய போகுது அப்படின்னு தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் இந்த முத்துவேல், சிவனாண்டி, வருமா இவங்க எல்லாருமே எப்போவுமே கார்த்திக் ஆப்போசிட்டாக எல்லாத்தையும் பண்ணிகிட்ருப்பாங்க. இவங்க இங்கே இருக்கிறத பார்க்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் வந்திருப்பாங்கன்னு நம்ம கார்த்திக் வந்து கெஸ் பண்ணி ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு கெட்ட சகுனம் நடக்காத மாதிரி கார்த்திக் பண்ணணும். அதே நேரத்தில் அவங்க மூணு பேருக்கும் சரியான பாடத்தை கற்பிக்கணும். வெயிட் பண்ணி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.